மாதுளை மணப்பாகு. இப்போ பெண்களுடைய பிரச்சனை என்ன? கருப்பை பிரச்சனை தான். இப்போ கருப்பையில் என்ன பிரச்சனைனா சத்து இல்லை, கருப்பை பலமாக இல்லை, கருமுட்டை வளரலை, அதனால் குழந்தை பிறக்க மாட்டேங்குது, ரத்தம் ரொம்ப கம்மியாக இருக்குது, இதுதான் காரணம் சொல்கிறாங்க. இந்த மாதுளை மணப்பாகை பெண்களும் குழந்தைகளும் சாப்பிடலாம். ரத்தத்தை விருத்தி செய்யக்கூடியது, கருமுட்டையை வளர்த்தெடுக்கக்கூடியது, கருப்பையை பலப்படுத்தக்கூடியது, முடி நல்லா வளரும், இரத்த சோகையை போக்கக்கூடியது. இதற்கு நிகரான ஒரு பொருளை நீங்கள் பார்க்கவே முடியாது. பெண்கள் அவசியம் இதை சாப்பிட்டால் அவருடைய கருப்பை கோளாறுகள் முதல் கருமுட்டை வளர்ச்சி வரை சிறப்பாக இருக்கும். கருப்பை கோளாறுகள் எல்லாம் தீர்ந்துவிடும், கருமுட்டை நன்றாக வளரும். கருமுட்டை நன்றாக வளர்ந்தால் அவர்களுக்கு நன்றாக குழந்தை பிறக்கும். மிகச்சிறந்த ஒரு பொருள் மாதுளை மணப்பாகு. அல்மா வழங்குகிறது. எங்களுடைய வலைதளத்தில் கிடைக்கும். எங்களை தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு இந்த பொருள்கள் உங்கள் வீடுகளுக்கே அனுப்பி வைக்கப்படும். மாதுளை மணப்பாகு பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஒரு சிறந்த ஒரு பொருள். இரத்தத்தை அப்படி வந்து விருத்தி செய்யக்கூடிய ஆற்றல் இதற்குண்டு. பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.